தர்மபுரி கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஆட்சியர் உட்பட ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகத்திற்கு மிரட்டல் விடுத்ததாக புகார் எழுந்திருக்கிறது. தர்மபுரி கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் மிரட்டல் விடுத்திருப்பதாக புகார் எழுந்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
திமுகவின் தர்மபுரி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் தர்மச்செல்வன், மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் உட்பட ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் மிரட்டல் விடுத்ததாக செய்திகள் வருகின்றன என அதிமுகவின் பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். அதில் தர்மபுரியில் மட்டுமல்ல, இது போன்ற மிரட்டல்கள் திமுகவினரால் தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருவதுதான் எடுத்துக்காட்டுதான் இது. மு க ஸ்டாலின் தலைமையிலான மன்னராட்சியில் திமுக அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் குறுநில மன்னர்கள் போல் செயல்படுவதும் அரசு அதிகாரிகளை மிரட்டி தங்கள் ஏவலுக்கு அடிபணிய வைப்பதும் கடும் கண்டனத்துக்குரியது. திமுகவினரின் மிரட்டலால் அரசு அதிகாரிகள் மன அழுத்தத்தினாலும் வேதனையினாலும் சோர்வுற்று இருப்பதை உணர முடிகிறது. மேலும் இந்த ஆட்சியில் அதிகாரிகள் அத்துமீறுவதும் காவல்துறை ஏவல் துறையாக மாறியிருப்பதும் இத்தகைய அழுத்தத்தால் தான் என்ற கேள்விக்கு இதுவே பதிலாக அமைந்துள்ளது. ஆட்சியரையே மிரட்ட துணிந்தவர்கள் சாமானிய மக்களை எத்தகைய இன்னலுக்கும் ஆளாக்குவார்கள் என்பதை நினைத்து பார்க்க கூட முடியவில்லை. அரசு அதிகாரிகளையும் மக்களையும் வஞ்சிக்கும் இந்த காட்டாட்சிக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைப்பதே இதற்கு தீர்வாக அமையும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.